நாளும் சோரளிக்கும் சிறுத்தொண்டர் அகத்தில் உள்ளாரா உள்ளாரா என்று ஓலமிட்டுக் கொண்டு வருவார் அந்த நீலகண்டர் காலகாலர். விளங்குதா ஐயா? அவ்வளவு சிறப்பு. யாருக்கு? நாயன்மார். நம்ம தேடி போறோம். எங்க போறோம்? காசிக்கு போறோம், கைலாயத்துக்கு போறோம்னு போறோம். ஆனா அந்த கைலாயபதியே எங்க வந்தாராம்? செங்காட்டங்குடிக்கு வந்தாராம். இங்க யார் வந்தாரு? அந்த கைலாயபதியோட திருமகனார் திருஞான சம்பந்த பெருமான். அவர் திருவடிப்பட்ட தலம் திருத்தலம், அவர் திருப்பாதம் பட்ட திருத்தலம், அவர் திருப்பதிகம் பெற்ற திருத்தலம். அவ்வளவு சிறப்பு. மற்ற சிவத்தலத்தை விட திருத்தேவாரம் பெற்ற திருத்தலம் கொஞ்சம் வசதி, ஆட்கள் ஜாஸ்தி. நம்ம அந்த உணர்வோடு வந்து வழிபட்டா நாமளும் இந்த எடுத்த ஜென்மத்திலே சிவஞானியாக மாறிவிடலாம். ரொம்ப முக்கியம் அது உணர்வு. உடம்பால ஒட்டி இருக்கிறது பெருசு கிடையாது, உணர்வால ஒட்டி இருக்கணும். உடம்பால எட்டி கூட எங்க வேணாலும் இருக்கலாம், உணர்வால ஒட்டி இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தேவாரம் சொல்லுது, ஒட்டித்த பல்மில் உறுத்தீர பல்கணத்தார்க்கு. தேவாரம் அடியார்கள் எப்படி இருக்கணுமா? உணர்வாலை அன்பாலை ஒட்டி இருக்க வேண்டும், இணைந்து இருக்க வேண்டும். அதாவது இணங்கி இருக்க வேண்டும், வணங்கி இருக்க வேண்டும், இணங்கி இருக்க வேண்டும். அவ்வளவு சிறப்பு. விளங்குதா? புராணத்துக்கு போற மாதிரி பல செய்திகளை சொல்லிட்டு போறேன். அடியே.